இவங்க எல்லாருமா சேர்ந்து நம்ம மல்லியை இப்போ இங்கிருந்து விரட்டினாங்க இல்லையா? ஆனா இதுக்கப்புறம் நம்ம விஜயே போயிட்டு மல்லியை கூட்டிட்டு வர போறாங்க. அப்படி கூட்டிட்டு வர்றது மட்டும் இல்லாம இந்த ராஜேஸ்வரியோட மொத்த சுயரூபமும் தெரிய வந்து கடைசியில ராஜேஸ்வரியை அடி அடி நடிச்சு வெளுத்து கட்ட போறாங்க. ஏற்கனவே ஒரு மேடம் மாஸ் என்ட்ரி கொடுக்குறாங்க. அதாவது கோர்ட்ல இருந்து மாஸ் அதாவது வந்திருக்கோம். அதே மாதிரி இந்த இடத்துல அதாவது வெண்பாவோட கஸ்டடி விஷயமா வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ரிப்போர்ட்டையும் கலெக்ட் பண்றதுக்காக வந்திருக்கோம். உங்க ஒய்ஃபும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்க பொண்ணும் வீட்டில் தானே இருக்காங்க அப்படின்ற மாதிரி விஜய் கிட்ட கேட்டாங்க. விஜய்க்கு என்ன பதில் சொல்றது ஏது பதில் சொல்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. அதே மாதிரி மல்லி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இங்க இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னா, அதாவது இந்த வீட்டை விட்டு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொன்னா அது கண்டிப்பா எவ்வளவு பெரிய சிக்கல் ஏற்படும் அப்படின்றது தெரியும். அதாவது அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா அது வெண்பாவை விஜய் கிட்ட இருந்து பிரிக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிலைமை வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. அப்படின்றதுனால நம்ம விஜய் இருந்துட்டு வேற வழி இல்லாம மல்லி அவங்க அண்ணன் வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போயிருக்கான், அவ இப்ப வந்துருவா, அதாவது காலையில வந்துருவா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி போட்டிருக்காங்க. இப்போ நம்ம மல்லியை எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தே ஆகணும். மல்லி எங்க இருக்காங்க, என்ன ஏது எந்த ஒரு விஷயமும் நம்ம விஜய்க்கு தெரியாது. அதே மாதிரி இப்போ என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிச்சு யோசிச்சு நைட் ஆகி போயிடுச்சு. அதே மாதிரி நம்ம விஜய் இருந்துட்டு போயிட்டு வெண்பாவை பார்க்கறது மட்டும் இல்லாம மல்லி இங்க இருந்தாதான் அடுத்தது வெண்பா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கூட இருக்க முடியும், வேற வழியே கிடையாது, வேற ஆப்ஷனே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சுக்கிட்ட நம்ம விஜய் இருந்துட்டு மல்லிகையோட அண்ணனுக்கு, அதாவது மல்லிக்கு ஃபோன் பண்றாங்க. மல்லியோட ஃபோன் இந்த வீட்லயே இருக்கு. அடுத்ததான் மல்லியோட அண்ணனுக்கு ஃபோன் பண்றாங்க. அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மல்லி இங்க வரல அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அவங்க பெரியம்மாவுக்கு ஃபோன் பண்ணாலும் அதே பதில் தான். அப்படி இருக்கும்போது நம்ம மல்லி எங்க போனாங்க, என்ன ஆனாங்க, எதுவுமே நம்ம விஜய்க்கு தெரியல. அது மட்டும் இல்லாம அந்த மேடம் வந்துட்டு நான் காலையில ஷார்ப்பா 9 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துடுவேன், உங்க ஒய்ஃப் இருக்காங்க இல்லை அப்படின்றதெல்லாம் பிரச்சனை இல்லை, நீங்க என்ன பொய் சொல்றீங்களா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல, பட் நாளைக்கு உங்க ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா இங்க இருக்கணும், இல்லை அப்படின்னா கண்டிப்பா அது மிகப்பெரிய இஷ்யூவா மாறிடும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சரி, இப்படி சொன்னதுக்கு அப்புறமா நம்ம விஜய் இருந்துட்டு வேற வழி இல்லை, இங்க எங்கேயாச்சும் போய் அக்கம் பக்கத்துல விசாரிச்சு பார்க்கலாம், அக்கம் பக்கத்துல வந்து போயின்னா நம்ம போயிட்டு தேடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி போறாங்க. அப்படி கிளம்பி போனதுக்கு அப்புறமா அதாவது நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கோவில் கோவிலாக சுத்திட்டு இருக்காங்க. நம்ம வெண்பாவுக்கு எப்படி இருக்காங்களோ, வெண்பா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காளோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. நம்ம விஜயும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் தேடுறாங்க, எல்லாமே கரெக்டு தான். ஆனா கடைசியில தேடி ஒரு வழியா நம்ம மல்லி இருக்கக்கூடிய இடத்த கண்டுபிடிச்சி மல்லி கிட்ட போய் என்னை மன்னிச்சிரு மல்லி, நான் பண்ணது மிகப்பெரிய தப்பு தான், அதே மாதிரி நீ வா வீட்டுக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி கூப்பிடுறது மட்டும் இல்லாம இந்த மாதிரி தான் ஒரு மேடம் வந்திருக்காங்க வெண்பாவோட கஸ்டடி விஷயமா, எனக்கு வேற வழி தெரியல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி தான் கூப்பிட்றாங்க. என்ன விஜய் சார், நான் தான் வந்து போயினா உங்களுக்கு வேண்டாதவள் ஆயிட்டேன், அதே மாதிரி நான் செய்யாத தப்புக்கு வந்து போயினா இவ்வளோ பெரிய தண்டனைலாம் நீங்கள் எனக்கு கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, இப்படிலாம் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் அப்படி இருக்கும்போது வந்து போயினா இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், அதாவது என் மேலே எந்த ஒரு தப்புமே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செகண்டாச்சும் யோசிச்சு பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி வந்து சொல்றது மட்டும் இல்லாமல் நம்ம அன்னபூர்ணியும் தேடிக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்க வந்திருக்காங்க. அவங்க தேடிக்கிட்டு வந்தது மட்டும் இல்லாம, இங்க நடந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே காரணம், அதாவது இப்ப ஹாஸ்பிட்டல் போய் ஹாஸ்பிட்டல்ல அவ்வளோ பெரிய விஷயம்லாம் நடந்துச்சு பார்த்தீங்களா? அது எல்லாத்துக்குமே காரணம் இந்த ராஜேஸ்வரி தான் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய உண்மை தெரிய வந்திருக்கு. அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்க போயிட்டு விசாரிச்சு கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா அன்னபூர்ணி வந்துட்டு எல்லா ஆதாரங்களையும் கலெக்ட் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. விஜய் மாப்பிள்ள நீங்க என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருந்தீங்களே, இப்போ என்னாச்சுன்னு பாருங்க. அது மட்டும் இல்லாம உங்க அக்கா ராஜேஸ்வரியும் உங்க அக்கா பொண்ணு ரஞ்சிதா இருக்கா இல்லையா, அவங்க 2 பேரும் சேர்ந்து தான் மல்லியை இப்படி வசமா சிக்க வச்சிருக்காங்க. ஆனா அது தெரியாம புரியாம நீங்க என்னடான்னா மல்லியை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி அந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிருக்கீங்க. இப்போ வந்து காலில் விழுந்து கதறினா என்ன, இல்ல கையில விழுந்து கதறினா என்ன, எங்க வந்து விழுந்து கதறினாலும் நீங்க பேசின பேச்சு வந்து போயினா கரெக்டா இருக்கா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. கடைசியில மல்லியோட காலில் விழுந்து இங்கிருந்து நேராக கூட்டிட்டு போயிடுறாங்க. அது மட்டும் இல்லாம இப்பதான் ஆதாரங்கள் கிடைச்சிருச்சு, இது எல்லாத்துக்குமே காரணம் ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் தான் சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து போயினா கரெக்டாக எப்படியோ 9 மணிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. அதுக்குள்ளே அந்த மேடம் வந்து மாஸ்க் காட்ட ஆரம்பிச்சுறாங்க. ஆனால் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியை பார்த்ததுக்கு அப்புறமா அவங்களும் கொஞ்ச நேரம் சைலண்ட் ஆனது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக நம்ம விஜய் இருந்துட்டு இந்த ராஜேஸ்வரியோட முகத்திரையை வந்து பார்த்தீங்கன்னா கிழிச்செறிகிறாங்க. இதுக்கு மேலே ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டில் நீங்கள் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லி விஜய் என்னடாச்சு எதிராச்சு அப்படின்னு விசாரிக்கும் போது தான் எல்லா உண்மையிலுமே விஜயும் மல்லியும் சொல்ல போகிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.